வக்பு திருத்த சட்டத்தை இறுதி மூச்சு உள்ளவரை எதிர்த்து போராடுவோம் என வேளச்சேரி ஜே எம் ஹவ்வா பள்ளிவாசல் ஜமாத்தார்கள் தெரிவித்துள்ளனர். மத்திய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள வக்பு திருத்த மசோதாவிற்கு நாடெங்கிலும் உள்ள இஸ்லாமிய அமைப்புகளிடமிருந்தும் இஸ்லாமிய மக்களிடமிருந்தும் கடும் கண்டனங்கள் எழுந்துள்ளது. பல்வேறு பகுதிகளில் வக்பு திருத்த மசோதாவை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டங்கள், முற்றுகை போராட்டங்கள் என பல்வேறு வகையான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. வேளச்சேரி ஜே எம் ஹவ்வா பள்ளிவாசல் ஜமாத்தார்களின் சார்பில் ஏப்ரல் பதினொன்று வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு மணி அளவில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு திருத்த மசோதாவை கண்டித்து ஜே எம் ஹவ்வா பள்ளிவாசல் ஜமாத்தார்களின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய இளைஞர்களும் இஸ்லாமிய மதபோதகர்களும் கலந்து கொண்டு மத்திய அரசிற்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். மத்திய பாசிச பாஜக அரசு கொண்டு வந்துள்ள வக்பு திருத்த சட்டம் வக்பு சொத்துக்களை திருடும் சட்டம் என்றும் ஒவ்வொரு இஸ்லாமியரும் இதை எதிர்ப்பார்கள் என்றும் தங்களின் இறுதி மூச்சு உள்ளவரை இந்த வக்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து போராடுவோம் என இந்த ஆர்ப்பாட்டத்தின் பொழுது தெரிவித்துள்ளனர்.
ஒன்றிய ஒன்றிய பாசிச பாஜக அரசு தொடர்ந்து இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களை வேறறுக்கக்கூடிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது. தொடராக இஸ்லாமியர்களை இந்த நாட்டை விட்டுமே அப்புறப்படுத்தக்கூடிய பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள் இஸ்லாமியர்கள். இந்த நாட்டுக்காக பொருளாதார தியாகம் செய்தவர்கள் இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்களுக்காக இஸ்லாமியர்கள் இந்த மண்ணுக்காகவே உரியவர்கள். ஆனால் அவர்களை தொடர்ந்து வெறுப்பு பிரச்சாரத்தின் மூலமாக அவர்களை தனிமைப்படுத்த நினைக்கிறது இந்த பாசிச பாஜக அரசு. அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டம் அது வக்ஃபு திருத்த சட்டம் அல்ல, வக்ஃபு சொத்தை திருடக்கூடிய சட்டம். இதை ஒருபோதும் எந்த முஸ்லீமும் எந்த சிறுபான்மையினர்களும் இதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். எங்களுடைய உயிர் மூச்சு இருக்கிற வரை இதை நாங்கள் தொடர்ந்து எதிர்த்து கொண்டே இருப்போம். நிச்சயமாக அநீதி வீழும், சத்தியம் வெல்லும்.
இந்த வக்பு திருத்த சட்டத்தை ஒன்றிய அரசு உடனே வாபஸ் வாங்கும் வாபஸ் வாங்க வேண்டும் என்று நாங்கள் இன்று ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறோம். வேளச்சேரி ஜெயம் ஹவ்வா மஸ்ஜித்.
அவங்க பேர் இஸ்லாமியர்.
அவர் வந்து பேரளவில் தான் இஸ்லாமியர்கள், மற்றபடி அவர் இஸ்லாமியர் இல்லை.
வக்பு திருத்த சட்டத்தை ஆதரிக்கும் இஸ்லாமியர்கள் பெயரளவில் இஸ்லாமியர்கள் என்றும் அவர்களை ஒருபோதும் இஸ்லாமியர்களாக நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை என்றும் வக்பு திருத்த சட்டத்தை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்றும் இல்லை என்றால் தங்களின் போராட்டம் தொடரும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஜே எம் ஹவ்வா பள்ளிவாசல் ஜமாத்தார்கள் ஏற்பாடு செய்திருந்த பாசிச பாஜக அரசை கண்டித்து நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து இஸ்லாமிய இளைஞர்களும் இஸ்லாமிய மதபோதகர்களும் மூத்த இஸ்லாமியர்களும் மத்திய பாஜக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம். செய்யாதே, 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 செய்யாதே. வெறுப்பு அரசியல் செய்யாதே, வெறுப்பு அரசியல் செய்யாதே. அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே. வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே, வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே. காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம். அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம். செய்யாதே, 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 செய்யாதே. வெறுப்பு அரசியல் செய்யாதே. வெறுப்பு அரசியல் செய்யாதே. அபகரிக்காதே, அபகரிக்காதே.